வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்கள் எவ்வளோ தண்டி மீனுன்னு. கிட்டத்தட்ட ஒரு 4 அடியாவது இருக்குது இந்த மீனுடைய நீளம். இது வந்து இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி நம்ம வந்து இதை எடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட அவங்க 130 கிலோ கேட்டிருக்காங்க, எடுத்துருக்குறோம். இதை வந்து அப்படியே சூப்பராக கட் பண்ணி பீஸ் போட்டு அவங்க கல்யாண வீட்டு விருந்தை செம்ம பிரம்மாண்டமாக்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
அதுக்கு முன்னே மணமக்கள் ரெண்டு பேருக்கும் நம்ம திருமண வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
கட்டர் வந்து மீனை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம்
பாருங்க, நமக்கு பெருசாக இடம் இல்லாத நம்ம வீட்டுக்கு முன்னாடியே தான் கட் பண்ணுறோம். வேறு வெளியே எங்கே போய் இதை கட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும்? அதனால் யாரும் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நம்ம வீட்டு முன்னாடியே அழகான இடத்துல தான் கட் பண்ணுறோம். என்ன
ஆமாம்.
ஒன்று எடுத்து வரேன் வரேன். என்ன ப்ரொஃபஷனல்னு சொன்னதுக்காண்டியாவது கொஞ்சம் வேகமாக கட் பண்ண வேணாமா? அந்த பிம்பத்துக்காண்டியாது பார்ப்போமே.
அடி
ஒரு மீனில் 40 பீஸ் வரணும். பண்ணிடலாமா ரெண்டில்?
வெட்டிடுவோம் வெட்டிடுவோம்.
ஆ
என்ன
அப்படியே வெட்டிடுவான் போலையே. நான் வேற நக்கலுக்கு சொன்னேன் ப்ரொஃபஷனல் கட்டர். ப்ரொஃபஷனல் கட்டரை விட மோசமாக கட் பண்ணுறானையா. ஒரு பீஸு, 2 பீஸு. தம்பி இன்னும் கொஞ்சம் சின்னதாக போடுங்க, இல்லை 30 இல்லை 20ஓட வெட்ட முடியாது. இந்த முரலை வந்து அவங்க ஆர்டருக்கு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இந்த முரல்லையே இப்போ இந்த மாதிரி நீளமாக இருக்கிறதுலே 3 முரல் இருக்குது. என்ன முரல்னா கலிங்க முரல், வாழை முரல். இதுலேயே கருப்பு கலிங்கன் இருக்குது. இப்போ வந்து இது வந்து பச்சை கலிங்கன். பச்சை கலிங்கன் எப்படி சொல்கிறோம்னா, இந்த பாருங்க, இதோடைய முதுகுல இருந்து இது செதிலில் இருந்து இது இருக்குது, உடம்புக்குள்ளே இருக்கிற முள் வரைக்கும் எல்லாமே பச்சை கலரில் இருக்கும். பச்சை கலிங்கன். கலிங்க முரல்லையே ரொம்ப டேஸ்டானது வந்து பச்சை கலிங்கன் தான். கருப்பு கலிங்கன் வந்து டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும், முள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிகமாக விலை போகிறதும் இந்த பச்சை கலிங்கன் தான். ஃபங்க்ஷன் ஆர்டருக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னொரு கலிங்கன் வாழை முரல்னு சொல்கிறது இதே மாதிரியே இருக்கும், உருளையாக இருக்காது, சப்பட்டையாக. வாழை மீன் எப்படி சப்பட்டையாக இருக்குமோ அந்த மாதிரி சப்பட்டையாக இருக்கும். அதனால தான் அதை வாழை மீன் அப்படின்னு சொல்கிறோம். இது நீங்கள் வாங்கும்போது இந்த இதில் எது நீங்கள் நல்ல முரல் வாங்கணும், ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர் போடணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பச்சை கலிங்கன் எடுங்க. அதுதான் ஃபங்க்ஷனுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்றவங்க எல்லாரையுமே திருப்திப்படுத்தும். மற்ற 2 முரல் எடுத்தாலும் அந்தளவுக்கு புகழ்கிற அளவுக்கோ இல்லை அந்தளவுக்கு திருப்திப்படுத்துமோலாம் சொல்ல முடியாது. அதனால் டக்குன்னு யாராவது முரல் எடுத்துட்றாங்கன்னா விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த முரல் எடுக்காதீங்க. இதையும் இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணிவிட்டு இந்த மீனை அவர் க்ளீன் பண்ண, நான் சுரண்டி கொடுக்க அவர் க்ளீன் பண்ண, என்ன
அவர் ஆட ஆட அவர் பாட
ஒரே கும்மாளம் சொன்ன மாதிரி தான். பாருங்க, மரியதாஸ் அந்தோனி, சி அந்தோனியும் வெட்டிக்கிட்டு இருக்கான். இங்கே பாருங்க, மீன் இங்கே அடிக்கிறதுக்கு இங்கே கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்தோனி ரெனில்டன்.
முழுசா போடா என்ன வெட்டவா?
அப்படி போடு.
கிளவி காம
செங்கோட்டம்
வர வர அருவா வெயிட் கூடிடுது.
ம்,
ஓவர் வெயிட்டாக
அப்படிதான் வருது.
இருந்து போடு.
ஐஸ் அப்படியே பாக்ஸ் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிற ஐஸுக்கு வித் ஒன்று தெரிய மாட்டேங்குடா.
ம்,
சந்தோஷம் பேசும் சங்கீதம்.
போடு, அள்ளி போடு, அள்ளி போடு. சரியான எக்ஸசைஸ் வரையும் போடு. தண்ணியெல்லாம் அடைச்சு. ஏன்னா பக்கத்துல கூட ஒன்று அள்ளி போட்டு. போடு, போடு. ம், போடு, போடு, போடு. அது என்ன மண்டையில பார்க்கணும்.
பாருங்க மக்களே, நல்லா உங்களுக்கு நல்லா எல்லா நொறுக்கையும் வச்சுட்டு மேலே அவங்க தலையவும் போட சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம தலையும் நல்லா வெட்டி வச்சாச்சு. இந்த பாருங்க, தலையை பீஸ் பீஸ் அவங்க ஏதாச்சும் குழம்பு வச்சுக்கலாம். அதனால் தலையும் சேர்த்து வெட்டிட்டோம். வெட்டிட்டு அப்படியே இலையை வச்சுருவோம்.
எல்லாம் சரியாயிரும்,
ஆ ஐசாலு
வருத்தப்படாதீர்கள்.
போடு. நல்லா ஐஸை போட்டாச்சு. அப்படியே டேப் இதாடு மூடி டேப் அடிச்சிருவோம். மரியாசு அப்படியாங்க, அடிங்க மரியாசு டேப்பை.
படிக்கிறதுல மரியாதை எப்போ ஸ்பெஷாலிட்டி.
எஸ்கில் சோறு போடு பசிக்கு.
என்னத்தா பண்றியா ஊங்கிற?
இல்லை.
நல்லா ஏர் போவாத அளவுக்கு நல்லா அடிச்சிட்டோம். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, எப்படி இதுக்குள்ளே வச்சா எப்படி இருக்கும் மீன் ஐஸ் கரையாதெல்லாம் நிறைய பேர் கேட்காங்க. இது வந்து தெர்மாக்கோல் பாக்ஸ், அதுக்குள்ளே ஐஸ் போட்டோம்னா மீனை சுற்றி ஏர் போகாத அளவுக்கு ஃபுல் டேப் அடிச்சிட்டோம்னு வைங்களேன், அப்படியே ஐஸ் கரையாமல் கிட்டத்தட்ட இது வந்து பிரிக்காமல் வச்சுருந்தோம்னா 3 நாள் வரைக்கும் இப்படியே இருக்கும். உள்ள மீன் எந்த டேமேஜ் எதுவுமே ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா டேப் அடிச்சிட்டோம். இப்போ வந்து இது இப்போ அடிச்சிட்டோமா காலையில் அவங்களுக்கு டெலிவரி, காலையில் வெள்ளனே அவங்க மகாலுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். அந்த இடத்துல ஓப்பன் பண்ணி மசாலா தடவி அவங்க கொடுத்துட வேண்டியதான். அப்புறம் அடுத்த பெட்டி போட போகிறோம். ஒரு வழியாக வந்து நம்ம எல்லாமே சூப்பராக பாக்ஸில் நல்லா புது பாக்ஸில் தெர்மாக்கோல் பாக்ஸில் அப்படியே சூப்பராக மீனை அடுக்கி வாழலையை போட்டு ஐஸை போட்டு சூப்பராக பேக் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது உங்களுக்கு காலையில் டெலிவரி ஆகணும். நம்ம வண்டியில் ஏற்றி கொண்டு போய் நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். பாருங்கள், இதே மாதிரி உங்களுக்கு பல்க் ஆர்டர் வேணுமா, கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்குங்க. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனையும் செம்ம கிராண்டியாக மீனையும் ஒரு விருந்தாக கொடுத்து இது பண்ணுங்கள். ஏன்னா இப்போ முதல்லலாம் ஃபங்க்ஷன்னா நான்வெஜ்னா மட்டன் சிக்கன் அப்படி போடுவாங்க. இப்போ மட்டன் சிக்கனை விட அதிகமாக மீன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்மள்டையே நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களில் எவ்வளோ வாங்குவாங்க அப்படின்னு யோசித்து பார்த்துக்கிறீங்க. நன்றி.